தெலுங்கானாவில் அல்லு அர்ஜுனாவை நோக்கி முதலமைச்சர் சட்டசபையிலேயே இவ்வளவு தூரம் முழங்க வேண்டிய அவசியம் என்ன? 20 திரைப்படங்களுக்கு மேல் நடித்து விரைவில் தமிழில் லிங்குசாமி இயக்கத்தில் நடிக்கவிருக்கும் ஸ்டைலிஷ் ஸ்டார், ஐகான் ஸ்டார் என்று அழைக்கப்படும் அல்லு அர்ஜுனாவிற்கு ஏன் இந்த சோதனை? புஷ்பா திரைப்படம் பாகம் 2 டிசம்பர் 5ஆம் தேதி வெளியான போது தெலுங்கானாவில் அமைந்துள்ள சந்தியா திரையரங்கில் ரசிகர்களோடு பார்வையிடச் சென்ற அல்லு அர்ஜுனாவை காண வந்த ரசிகையொருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூர்ச்சையாகி உயிரிழந்தார் என்ற செய்தி வெளியானது. அதே நேரத்தில் ரேவதி என்கின்ற அந்த பெண்மணியினுடைய 7 வயது மகனும் கூட்ட நெரிசலில் சிக்கி கோமா வரை சென்று தற்பொழுது உணர்வு பெற்று வருவதாகவும் அறிகிறோம். திரையரங்கிற்கு வரவேண்டாம் என்று சொல்லியும் மீறி வந்து பெண்ணின் உயிரிழப்பிற்கு காரணம் அல்லு அர்ஜுனா என்ற தெலுங்கானா போலீசாரால் கைது செய்யப்பட்டு உடனடியாக விடுவிக்கப்பட்டார் அல்லு அர்ஜுன். சிறிது நேர கைதுக்கு பிறகு வெளிவந்த அல்லு அர்ஜுனாவை தெலுங்கு திரையுலகினர் பலரும் சென்று பார்த்தனர். இது தொடர்பாக தெலுங்கானா சட்டமன்றத்தில் முழங்கிய மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி, அல்லு அர்ஜுனா என்ன கைகளை இழந்தாரா, கால்களை இழந்தாரா, அவரை போய் இவ்வளவு பேர் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன, அவர் போலீசாருக்கு ஒத்துழைப்பு தரவில்லை என்கின்ற ரீதியில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு பதில் தரும் வண்ணம் பத்திரிகையாளரிடம் பேசிய அல்லு அர்ஜுன், என்னுடைய 20 ஆண்டு கால திரைத்துறையின் நற்பண்புகளை சிதைக்காதீர்கள், அதே வேளையில் திரையரங்கிற்கு வர வேண்டாம் என்று யாரும் என்னிடம் சொல்லவில்லை, வீண் பழி வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து உடனடியாக மீண்டும் காவல் நிலைய விசாரணைக்கு வரவழைக்கப்பட்ட அல்லு அர்ஜுனா 50 கேள்விகள் கேட்கப்பட்டு மற்றொரு புதிய வழக்கும் அவர் மீது பதியப்பட்டது. எங்கிருந்து துவங்கியது இந்த மோதல்? இதற்கிடையில் ஆங்கில ஊடகங்கள் அல்லு அர்ஜுனா அந்த டிசம்பர் 5ஆம் தேதி விபத்து நடந்த பொழுது காலை 9:40 மணிக்கு திரையரங்கு வருவதற்கு முன்பே 24 நிமிடங்களுக்கு முன்பே ரேவதி பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார். அந்த செய்தி அல்லு அர்ஜுனாவிற்கு தெரியாது என்று வெளியிட்டு வருகிறது. இந்த விபத்து தொடர்பாக முறையாக சந்தியா திரையரங்கு உரிமையாளர் மீதும் தயாரிப்பாளர் மீதும் பாய வேண்டிய இந்த வழக்கு ஏன் அல்லு அர்ஜுன் நோக்கி திரும்பியது? இன்று 1500 கோடி வசூலை அனுபவிக்க முடியாமல் அல்லு அர்ஜுனாவும் அப்படத்தின் இயக்குனரும் துணை தயாரிப்பாளருமான வி சுகுமார் தவித்து வருகின்றனர். சுகுமார் இது குறித்து பேசும் பொழுது திரைத்துறையை விட்டு வெளியேறிவிடலாம் என்று நொந்து கொள்ளும் அளவில் இருக்கிறது. 3 தலைமுறை பின்புலமும் இன்றும் வலிமையான அரசியல் தொடர்புகளை கொண்டிருப்பவர்தான் அல்லு அர்ஜுன். 1994 தமிழில் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த காதலன் திரைப்படத்தில் நக்மாவின் தாத்தாவாக நடித்திருப்பவர்தான் அல்லு அர்ஜுனாவின் ஒரிஜினல் தாத்தா அல்லு ராமலிங்கையா. ஆந்திராவின் பிரபல காமெடியன் மற்றும் தயாரிப்பாளரான அல்லு ராமலிங்காவின் மகளைத்தான் நடிகர் சிரஞ்சீவி திருமணம் செய்திருக்கிறார். தனது சொந்த அத்தை கணவர்தான் நடிகர் சிரஞ்சீவி. நடிகர் சிரஞ்சீவியின் சகோதரர் பவன் கல்யாண் ஆந்திராவின் துணை முதல்வர் என்பது நாடறியும். அல்லு அர்ஜுனின் தந்தை அல்லு அரவிந்த் புகழ்பெற்ற பல்வேறு வெற்றி படங்களின் தயாரிப்பாளரும் கூட. 2024 ஆந்திர சட்டமன்ற தேர்தலின் போதுதான் அல்லு அர்ஜுனாவிற்கு பல்வேறு சிக்கல்கள் துவங்கியிருக்கின்றன. இந்த தேர்தலில் நடிகர் ராம் சரண் தனது சித்தப்பா பவன் கல்யாணுக்காக YSR காங்கிரஸை எதிர்த்து பிரச்சாரம் செய்து வந்தார். அதே வேளையில் அல்லு அர்ஜுன் தனது நண்பருக்காக YSR Congress சார்பில் நந்தியால் தொகுதியில் போட்டியிட்ட சில்பா குமார் சந்திர ரவிக்காக தனது மனைவியுடன் நேரில் சென்று பரப்புரை செய்தார். அதே வேளையில் மாநிலம் முழுவதும் நான் யாருக்கும் ஆதரவு அளிக்கவில்லை, இது என் நண்பருக்கான இந்த தொகுதியில் மட்டும்தான் ஆதரவு என்று சொல்லி பிரச்சாரம் செய்தும் சில்பா குமார் தோற்று போனார் என்பது தனிச்செய்தி. அப்பொழுது ஆந்திர அரசியலிலும் தெலுங்கானாவிலும் இந்த பரப்புரைகள் பிரபலமாகவும் பரபரப்பாகவும் பேசப்பட்டன. முன்கூட்டியே அறிவிக்காமல் பல்வேறு இடங்களில் வந்தார், அதனால் பெரும் கூட்டம் திரண்டது என்ற ஒரு தேர்தல் வழக்கும் அல்லு அர்ஜுன் மீது உண்டு. அல்லு அர்ஜுன் மாமனார் சந்திரசேகர் ரெட்டியும் தெலுங்கானா காங்கிரஸ் பிரமுகர் தான். அந்த வகையில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்ட விதத்தில் அவருக்கும் ரேவந்த் ரெட்டியிடம் நேரடி மோதல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியாக தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் உள்ள அரசியலில் மறைமுக எதிரிகளை பெற்று வந்த அல்லு அர்ஜுனா புஷ்பா 2வின் விபத்தின் வழியாக வெளிப்படையாக அவர் சிக்கியிருப்பது பேசுபொருளான. புஷ்பா முதல் பாகம் வெளிவந்த போதே வசூல் வேட்டை பேசப்பட்ட அதே வேளையில் சிறந்த நடிகருக்காக விருது பெற்ற பொழுது அங்குள்ள அமைச்சர் ஒருவர் ஜெய்பீம் போன்ற படங்கள் வந்தபோது அதற்கு கிடைக்காத விருது நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டார். இது போன்றதொரு மோதல் போக்கு தெலுங்கு திரையுலகிற்கு அவ்வளவு நல்லதல்ல என தெலுங்கு திரையுலகின் பல்வேறு முன்னணியினர் ஒன்றிணைந்து இன்று தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி முன்னிலையில் ஒரு சுமூக பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன் வழியாக நல்லதொரு முடிவு எட்டப்படும் என்று நம்பப்படுகிறது. புஷ்பா 2வில் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள மறுத்த காரணத்தினாலேயே நாயகன் அல்லு அர்ஜுன் முதலமைச்சரையே மாற்றினார் என்கின்ற கதைக்கரு. ஆனால் ஒரு முதலமைச்சரை ரேவந்த் ரெட்டியை இன்று தெலுங்கு திரையுலகமே சரணடைந்துள்ளது. பாகம் 2 மூலம் புஷ்பா பிளவர் நினைச்சியா இன்டர்நேஷனல் ஃபயர் என்ற பஞ்ச் டயலாக் பேசிய அல்லு அர்ஜுன் மீது நடத்தும் ஃபயர் நிற்குமா என பார்ப்போம்.